ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தீபாவளி சீரீஸில் புழுங்கல் அரிசியில் ஒரு முறுக்கு தான் பண்ணி காமிக்க போகிறேன். பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து மாவு கழுவி காய வைக்கணும், அரைக்கணும், அது எல்லாம் ப்ராசஸ் நிறையா, உளுந்து வறுக்கணும், இப்படிலாம் யோசிக்கிறவங்களுக்கு அந்த உளுந்து முறுக்கும் நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்னொரு வாட்டி அதுவும் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் வந்து இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, டைமே கிடையாது, ஆனால் நான் முறுக்கு சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கா இந்த முறுக்கு நான் பண்ணி காமிக்க போகிறேன். இதில் என்ன இதுன்னா, இந்த இட்லி அரிசின்னு சொல்கிறேன்னா பேர் சிறுமணி அரிசி இது பேர். இந்த அரிசியை வந்து ஒரு 200 கிராம், இப்போ 1 கிலோ போட்டுக்கிட்டிங்கனாக்கா 1/4 கிலோ பொட்டுக்கடலை நம்ம போடணும். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன், 200 கிராம் இதோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மெஷர்மெண்ட் தெரியுதா என்னன்னு தெரில. இதில் வந்து 200 கிராம் அரிசிக்கு நம்ம வந்து இது தேவையான அளவு இதை நுணுக்கிட்டு நீங்கள் மாவு பிசைகிறப்ப போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ 1 கிலோ செய்கிறீங்கன்னா 1/4 கிலோ உடச்சக்கடலை எடுத்துக்கணும். இப்போ என்னன்னா இதை ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். நிறைய பண்ணும்போது நான் கொஞ்சமாக பண்ணி உங்களுக்கு காமிக்கிறதுனால மிக்சிலேயே அரைச்சி காமிக்க போகிறேன். இப்போ இந்த புழுங்கல் அரிசி வந்து நல்லா ஒரு 1.5 மணி நேரம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். 200 கிராம் அரிசி பார்த்தாலே தெரியும். இந்த பாருங்க, நம்ம ஒரு பிகினர்ஸ்க்கெல்லாம் வந்து எப்படி ப்ராசஸ் ஃபர்ஸ்ட்லேருந்து சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அதனால தான் இதை ஊற வச்சுட்டு நான் காமிக்கிறேன். இது வந்து 200 கிராம் அரிசி எடுத்து கழுவி நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு இது பொட்டுக்கடலை ட்ரையாக நம்ம போட்டுக்க போகிறோம். அது மட்டும்தான் மேல் மாவு. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவு கல் உப்பு எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்க போகிறோம். இதுக்கு வந்து ஜீரகம் கொஞ்சம், இது ஓமம், இதுதான் போட்டுக்க போகிறோம். பிசையும் போது கொஞ்சம் வெண்ணெய் போட்டுக்க போகிறோம். வெண்ணெய் இல்லாதவங்க எண்ணெய் காய்ச்சி வைக்கிறீங்கல்ல, அதில் கொஞ்சோண்டு அந்த மாவுல எடுத்து ஊற்றி பிசைஞ்சு நம்ம முறுக்கு சுட்டுக்கலாம். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ இந்த முறுக்கு அச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த பாருங்க, பார்த்தாலே தெரியும், ஒரு ஸ்டார் இருக்கிற ஒரு அச்சு தான் நான் போட்டு மூடி வச்சிருக்கேன். பாருங்க, அதையும் காமிச்சேன். நீங்கள் எந்த அச்சில் வேணாலும் புரிஞ்சுக்கலாம். நான் வந்து இந்த அச்சு ஒரு டிசைனாக இருக்கட்டும்னு இதை எடுத்திருக்கேன். இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு காமிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நைஸாகவும் தண்ணி கம்மியாக ஊற்றியும் அரைச்சிக்கோங்க. நான் இதில் ஊற்றிட்டு தண்ணியை திருப்பி எடுத்துப்பேன், ஏன்னா அதுக்கு ஒரு வாட்டி வடிகட்டணும்ல. அதனால நான் என்ன பண்ணுவேன், சரி இந்த அளவு தான் தண்ணி எடுத்திருக்கேன். இருத்துட்டேன் தண்ணியை. இப்போ வந்து இதில் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைக்கிறதுக்குள்ளே நம்ம எண்ணெய் வந்து சிம்மில் வச்சு காஞ்சிட்டு இருக்கட்டும்னு ஊற்றிருக்கேன். பாருங்க, எண்ணெய் சட்டியில் நான் கம்மியாக தான் மாவு எடுத்துருக்கிறதுனால இந்த அளவு எண்ணெய் போதும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த பழைய காலத்து எண்ணெய் சட்டிலாம் நான் எடுத்துட போகிறேன், சுட்டுக்கிட்டேன் பாருங்க. அது கைப்பிடி எனக்கு வேணுங்கிறதுனால இப்படி வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த எண்ணெய் சட்டி இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் வைக்கலாம்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்திருக்கேன். இது சூடு தாங்க மாட்டேங்குது என் கையில். இது பாருங்க, கொப்பளிச்சிச்சு பாருங்க. அதுக்காக உங்களுக்கு புது எண்ணெய் சட்டியில் பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ அரைச்சிக்கலாம் பாருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மாவு வந்து கெட்டியாக அரைச்சிருவோம் நம்ம, அதனால உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சமாக. இந்த மாவுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் கறிக்கும். இப்போ இதை அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு தேவையான மிளகா காரம் போட்டுக்கோங்க. காரம் வேணும்னா தான் போட்டுக்கணும், வேண்டாம்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். நான் காரம் போடுவேன். இந்த அரிசி புழுங்கல் அரிசி முறுக்குக்கு காரம் போடுவேன். இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா முறுக்கு வந்து நமக்கு பிரியாமல் வரும், வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக தான் நைஸாக அரைக்க சொல்கிறது. அப்போல்லாம் இந்த மாவு இந்த முறுக்கை வந்து என்ன பண்ணுவாங்க, நாங்களாம் லீவில் இருக்கும்போது எங்கள் பெரியம்மா வீட்டில் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அளவு நான் இது பண்ணிக்கோங்க, நைஸாக இருக்கு பாருங்க. பெரியம்மா வீட்டிலலாம் கொடக்கல்ல தான் இட்லிக்கு அப்போல்லாம் கிரைண்டர் கிடையாதுல்ல, கொடக்கல். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சொல்கிறேன், 40 வருஷம் முன்னாடி சொல்கிறேன். லீவுக்கு போயிருக்கும் போதெல்லாம் கிரைண்டர் கொடக்கல்லில் ஆட்டிட்டு டக்குன்னு இந்த முறுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க பசங்களுக்கு. கொஞ்சம் அகலமான பேஷனாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும், ஓரளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கோங்க. நம்ம இந்த மேல் மாவு வந்து பொட்டுக்கடலை மாவு போட போகிறோம். இது சுத்தமாக வலிச்சு எடுத்துக்க வேண்டியதாக, வேற ஒன்றும் நம்ம பண்ண முடியாது, கழுவிலாம் ஊற்ற முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதில் இருக்கிறத சுத்தமாக எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருந்தால அதை நைஸாக அடிச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு கொஞ்சமாக தான் எடுத்து வச்சிருக்கேன் பொட்டுக்கடலை. மாவு பிசைகிற அளவுக்கு தான் நமக்கு வேணும். இதில் அளவெல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்ல. இந்த தண்ணி இல்லாமல் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா இந்த மாவுக்கு மேல் மாவு தான் நம்ம அதை சேர்த்துக்க போகிறோம் பொட்டுக்கடலை. இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவு சேர்த்தா போதும். நிறைய இப்போ மாவு செய்கிறோன்னா நிறைய வெண்ணெய் சேர்க்கலாம், சும்மா கொஞ்சமாக சேர்த்து. ஏன்னா பொட்டுக்கடலையே நமக்கு பொறப்பொறப்பாக இருக்கும், முறுக்கு நல்லா இதுவாக இருக்கும். பெருங்காயம் வேணும்னா சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நான் சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா நம்ம ஓமம் போட்டிருக்கோம்ல. பாருங்க, ஓமம் வந்து கையில் கசக்கிட்டு ஜீரகம் ஓமத்தை இந்த மாதிரி கையில் கசக்கி போட்டுருங்க. போட்டுட்டு இந்த வெண்ணெய் இந்த உப்பு போட்டு காரம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதில் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ இதை வந்து சலிச்சுக்கோங்க. நிறைய இருந்ததுன்னா சலிச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு சலிக்காம தான் போடுறேன், ஏன்னா நைஸாக அடிச்சு கொடுத்துருக்கு. சும்மா ஒரு கப்பி மாதிரி வரும், லைட்டாக குருணை வரும் பொட்டுக்கடலையில எப்பயுமே. அதனால அந்த குருணையை வந்து சலிச்சு போட்டுக்கோங்க. எனக்கு வந்து அடித்த பதம் தெரியும், அதனால நான் அப்படியே போட்டு. நம்ம இந்த கப்பில் தான் இது எடுத்துருந்தோம் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை. நம்ம முறுக்கு புளியிற அளவுக்கு பதம் வந்தால் போதும். இதுக்கு வந்து நான் 200 கிராம் அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா நான் வந்து ஒரு 75 கிராம் தான் பிடிச்சது இந்த பொட்டுக்கடலை. அதுலேயே நமக்கு கொஞ்சம் மிச்சம் இருக்கு பாருங்க. இதில் காரம் இது எல்லாமே அதுலேயே சேர்ந்துருச்சு உங்களுக்கு.
இது பாருங்க, கையில் ஒட்டாமல் நம்ம புழிஞ்சிட்டோம். இதை இப்படி எடுத்துக்கோ. ஏன் இந்த உரல்ல பண்ணுறேன்னாக்கா கையில் அழுத்தி புளியறதுலலாம் உங்களுக்கெல்லாம் வந்து பிக்னஸ் எல்லாம் செய்ய மாட்டீங்க. அதனால தான் நான் இதுலேயே காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ஆக்சுவலாக வந்து சுத்து முறுக்கு கூட பண்ணுவாங்க. அதை எப்படி சுற்றி காமிக்கிறேன் பாருங்க. இப்படி எடுத்துட்டு இப்படி கையிலையும் நீங்கள் டைம் இருந்ததுன்னா சுற்றலாம். நடுப்புற ஒரு குட்டியாக ஏதாவது ஒரு ஐடியா வச்சுக்கோங்க. ஒரு மூடி இடி வச்சுக்கிட்டு இப்படி சுற்றி துணியில சுற்றி வைக்கலாம். உங்களை சுற்றி சும்மா காமிக்கிறேன். இது மாதிரி சுத்து முறுக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த முறுக்கை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், எண்ணெய் காஞ்சிச்சுன்னா போடும். ஐயோ, அதை எடுத்துக்கிறாரு. சின்னதாக வேணாலும் சின்னதாக சுற்றிக்கலாம், பெருசாக வேணாலும் பெருசாக சுற்றிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. நான் ஓமம் தான் போட்டிருக்கேன், நல்லா வாசனையாக இருக்கும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை போடுறதுனால அது வந்து கொஞ்சம் மப்பு தான், புரோட்டீன் இருந்தால் கூட மப்பு தட்டும். அதுக்காக ஓமம் சேர்த்து ஜீரகம்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. நம்ம உளுந்தெல்லாம் போட்டு செய்கிற முறுக்குக்கு எள்ளுலாம் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு கம்பி வச்சுட்டு பரட்டி விடுங்க. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பெருசாக கூட சுற்றிக்கலாம். நான் சின்ன சின்னதாக உளுந்து இந்த முறுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சுற்றியும் கையில் சுற்றுறதும் பண்ணலாம். பொறுமையாக இதை வந்து நம்ம ஒரு 1/2 an hour ஆகும் கையில் சுற்றுறதுக்கு. நல்லா எண்ணெயெல்லாம் வடிஞ்சோடனே நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த நுரையெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்க.
ஒரு தடவை செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முறுக்கு. செஞ்சவங்க அந்த முறுக்கே செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி கொலாண்டர் வச்சு வடிகட்டிக்கோங்க. அப்புறமே நல்லா ஒரு காற்று போகாத டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எண்ணெய் சட்டிலையும் புழிஞ்சு விடுற திறமை இருந்தால் புழிஞ்சுக்கோங்க. அப்படியே இன்னொரு மெத்தடும் இருக்குது, நம்ம கரண்டிலையும் புழிஞ்சு விடலாம். டேஸ்ட் நல்லா புழுங்கலரிசியில் செய்கிறதுன்னா நல்லா இருக்கும். அப்போல்லாம் வந்து அது என்னது, கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் காலையில் டக்குன்னு இந்த மாதிரி தான் அன்னைக்கு தான் செய்யணும் பலகாரம்லாம். அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த கிரைண்டரில் செய்கிறது, அந்த மைதா மாவில் பிஸ்கெட்டு குட்டி குட்டியாக பண்ணுறது, இதெல்லாம் தான் பண்ணுவோம் அப்போல்லாம் சின்ன நீங்கள்லாம் குழந்தையா இருக்கும்போது. இப்போ தான் விவரம் தெரிஞ்சோன்னா இது வேண்டாம் அது வேண்டான்றீங்க. இது மூடி வச்சு நடுப்புற மூடி வச்சு கேப் விட்டேன். இது மூடி வைக்காம சுத்துனது. எந்த இடத்துல சுத்துறோமோ அந்த இடத்துல முடிச்சிங்கன்னா 3 பீஸ் கிடைக்கும். மூணு ரவுண்டு வந்துடும் கரெக்டாக. எங்கே ஆரம்பிக்கிறீங்களோ அங்கே முடிச்சிடுங்க 3 ரவுண்டுக்கு. இதில் நீங்கள் பெருசாக ஏதாவது மூடி கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் சும்மா அந்த பாப்பாவுக்கு மெஷரிங் இது மருந்து ஊற்றுவோம்ல, அதுதான் வச்சுருக்கேன்.
இந்த மாவு கரெக்டாக இருக்குன்றதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு வந்து இந்த சுத்தும் போது கரெக்டாக வருது பாருங்க. இப்போ நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அதுலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் நெருக்கி விட்டுருங்க, கேப் இல்லாமல். இது துணியில் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் இழுத்துக்கும், அப்போ எடுக்கும்போது ஈஸியாக வரும். நான் பேப்பரில் போட்டதுனால உங்களுக்கு இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மாவு. அந்த இதை வந்து இப்போ இதையே சுற்றிக்கும். ஏண்டி உங்களுக்கு எவ்வளோன்னு காமிக்க வேண்டாம். ஒரு 200 கிராம் போட்டதுக்கு அதுக்கடி முறுக்க டக்கு டக்குன்னு எடுத்துட்டு போனீங்கன்னா இவ்வளோ வந்ததுன்னா அது காமிக்கணும்ல. அதுக்காட்டி எங்கள் வீட்டில் முறுக்கு காலி ஆயிட்டு இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் மாவு 200 கிராம் இந்த கால் மணி நேரம் கூட ஆகலை, அரைச்சிட்டு இதை முடிச்சிட்டோம் நம்ம. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கையில் சுற்றின முறுக்கு இது வந்து இது இல்லை, முறுக்கு உரல்ல புழிஞ்சோம். செஞ்சுட்டே இருக்கும் போதே முறுக்கெல்லாம் காலி ஆயிடுச்சு. 200 கிராமுக்கு இதில் எல்லாம் ஆளாளுக்கு கெட்டு போயிட்டாங்க. பார்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கிரைண்டர்லேயே அரைச்சிக்கலாம். நீங்கள் 1 கிலோ அரை கிலோ பண்ணி பார்த்தீங்கனாலே நிறைய வரும். நம்ம ஒரு 200 கிராம் தான் போட்டோம். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முறுக்கு குறைஞ்சிருக்கும். ஏன்னா இது 2 உரல் பொடிச்சேன். இப்போ இது வந்து கையில் சுற்றிருக்கேன். ரெண்டுமே பண்ணலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.